வணக்கம் நண்பர்களே. இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், பத்து பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி Trump வந்து ஷி ஜின்பிங்கை போய் மீட் பண்ணார். புசான், சவுத் கொரியாவில் இருக்கிற இடம், அங்கே போய் மீட் பண்ணார். அங்கே மீட் பண்ணிட்டு பலவித பேச்சுவார்த்தைகள் நடத்தினார். வழக்கம் போல ரொம்ப பெருமிதமா நான் ஷி ஜின்பிங்கோட இந்த ஒப்பந்தம் போட்டுட்டேன், அந்த ஒப்பந்தம் போட்டுட்டேன், இவரை தான் தம்பட்டம் அடிச்சார், உளறி கொட்டினார். ஆனா ஷி ஜின்பிங் ஒரு வார்த்தை கூட பேசல. காமா குவைட்டா, உன எங்க வைக்கணுமோ அங்க நான் வச்சிருக்கேன், நீ என்ன வேணா உளறு, நான் எதுக்கும் அசைஞ்சு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டார். இது ஒரு தனிப்பட்ட, அதாவது இந்த டாரிஃப் வார் நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா, அமெரிக்காவுக்கும் மற்ற பல நாடுகளும், இந்தியா, சைனா, ரஷ்யா, எல்லா நாடுகளுக்குமே, ஈவன் சவுத் கொரியாவுக்கு கூட அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தின இதுல தான் போய் நான் ஷி ஜின்பிங்கை கன்வின்ஸ் பண்ணிட்டேன், இனிமே இப்படி செய்வேன் அப்படி செய்வேன், அவர் அதுக்கு ஒத்துக்கிட்டார் இதுக்கு ஒத்துக்கிட்டார், எல்லாம் பொய், வழக்கம் போல பொய் உரை தான் Trump தன்னுடைய. பேசாம அந்த ட்ரூத் சோசியலை வந்து லை சோசியல்னு வச்சுக்கலாம், மாத்திடலாம் நம்ம டைட்டில். அந்த தளம் அது வந்து ஒரு ட்விட்டர் எக்ஸ் தளம் மாதிரி ட்ரூத் சோசியல் தளம், அதுல லை சோசியல் அப்படின்னு வச்சுக்கலாம். அதுல வந்து பல பதிவுகளை போட்டு ஷி ஜிங் பாரு எனக்கு அடங்கிட்டார் ஒடுங்கிட்டாருன்னா அவர் கண்டுக்கவே இல்லை, போயிட்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அப்புறமா பார்க்கலாம். நம்ம நிறைய நடந்திருக்கு அது மாதிரி. இன்னும் இந்தியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நாங்க இந்தியாவில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பியூஷ் கோயல்னு சொல்லிட்டாரு, நாங்க வந்து நெகோஷியேட் பண்றோம்னு தான் சொன்னோமே தவிர நாங்க கையெழுத்து போடுறோம்னு நான் சொல்லலை. அதுவும் எப்போ நெகோஷியேட் பண்ணோம்னு எங்களுடைய கன்வீனியன்ட் படி பண்ணி போன்ட்டார் அவர். எங்களுக்கு எதெல்லாம் உபயோகமா இருக்கோ, எங்களுக்கு எதெல்லாம் சௌகரியமா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் செய்வோம், நீ வந்து ப்ரெஷரைஸ் பண்ணி கையை முறுக்க வேலைலாம் வச்சுக்காதங்கிற மாதிரி பேசாம காம உனக்கு தான் நஷ்டம். இதுல என்ன ஒரு வேடிக்கை என்ன, இந்த இடத்துல ஒரே ஒரு மட்டும் கொஞ்சம் டீவியேஷன், கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு சதவிகிதம் அமெரிக்காவினுடைய இறக்குமதி குறைந்திருக்கிறது. எதனால் அப்படின்னா அவங்களுக்கு வந்து காஸ்ட் அதிகமானதுனால அங்க இருக்கிற வியாபாரிகள், ட்ரேடர்ஸ், அவங்க வந்து மற்ற பல நாடுகள்ல இருந்து எந்த இறக்குமதியும் செய்யறதுக்கு விரும்பல. ஏன்னா நூறு ரூபாய் இருக்கிறது வந்து இவர் பாட்டுக்கு ஐம்பது பர்சன்ட் நூத்தம்பது ரூபா ஆயிடும், நூறு டாலர் நூத்தி ஐம்பது டாலர் ஆயிடும். அதனால இறக்குமதி பெரும்பாலும் பெரும்பாலும் அடிபட்டு இருக்கு, நாற்பத்தி நான்கு சதவீதம் குறைந்துள்ளது அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு இது பாருங்க, அப்ப ஆனா அவர் என்ன சொன்னாரு, இதை பாருங்க அப்படியே டாரிஃப் நான் போட்டுட்டேன், எல்லாம் வந்து குமியும், அப்படியே டாலரா குமியும், பில்லியன் டாலர்ஸ்ல அமெரிக்காவினுடைய கடனெல்லாம் தீர்ந்து போயிடும்லாம் சொன்னாரு. நாற்பத்தி நாலு சதவீதம் குறைஞ்சிருக்கு. ஏற்கனவே ஒரு உதாரணத்துக்கு ஒரு நூறு பில்லியன் டாலர் அவங்களுக்கு டாக்ஸ்ல இந்த டாரிஃப்ல வந்துச்சுன்னா இப்ப ஐம்பத்தி ஆறு பில்லியன் தான் வந்திருக்கு, நாற்பத்தி நாலு பில்லியன் வராது, போயிடுச்சு. அது மாதிரி அப்போ கொஞ்சம் அந்த ஐம்பது சதவீதமோ இருபது சதவீதமோ கொஞ்சம் அதிகமாக வச்சீங்கன்னா அறுபது இதுவா இருக்கும், அந்த மாதிரி வச்சுக்கலாம், அவ்வளவுதான். சரி, இவ முக்கியமா என்ன இந்த வீடியோல நம்ம பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம்னா, அப்ப வந்து Trump என்ன சொன்னாருன்னா, திரும்பி வந்தார். அங்க வரும்போது ஏர்ஃபோர்ஸ் ஒன் அவருடைய பிளேன், தனிப்பட்ட பிளேன் அது. அந்த பிளேன்ல வந்து வரும்போது ஒரு பேட்டி கொடுத்தார், அதாவது ஒரு அறிக்கை மாதிரி கொடுத்தார். நான் வந்து அமெரிக்காவினுடைய விஞ்ஞானிகள் அப்புறம் அந்த அணு ஆயுத இது இருக்கு இல்லைங்களா கழகம், அதாவது nuclear department, nuclear science department, nuclear weapons, இது அவங்களுக்கு வந்து நான் வந்து அனுமதி கொடுத்துட்டேன். நீங்க வந்து இனிமே அணு ஆயுத சோ நல்ல கவனிங்க, அணு சோதனை கிடையாது, அணு ஆயுத சோதனையை நீங்க நடத்தணும், இனிமே அதை முன்னெடுக்கணும், நிறைய செய்யணும், ஃப்ரீ ஹேண்ட் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு முன்னாடி என்னன்னா நம்ம வந்து ஒண்ணு கவனிக்கணும், அணு ஆயுதங்கள் உற்பத்தி அதிகமாக அதிகமாக என்ன பண்ணாங்கன்னா நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டின்னு ஒன்று போட்டு எல்லா நாடுகளும் அதில் கையெழுத்து போட்டாங்க. அமெரிக்கா தவிர பல ஐரோப்பிய நாடுகளும் சரி, அதுக்கப்புறம் இந்தியா அதில் கையெழுத்து போடலை, அது ஒரு பக்கம் இருக்கு. ரஷ்யா போன்ற நாடுகள் அதில் தான் அந்த ஸ்டார்ட் அப்படின்லாம் வரும், அதெல்லாம் இருந்து ஸ்டார்ட் ஒன் ஸ்டார்ட் டூ இதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் அதில் ரஷ்யா கையெழுத்து போடுறாங்க, சீனாவும் கையெழுத்து போடுறாங்க, எல்லாம் ஓகே போட்டிருக்கு இருக்கு. அவர் என்ன பண்ணாரு, இப்ப அதுபடி என்னன்னா அணு ஆயுதங்கள் சோதனை நடத்தக்கூடாது, அணு ஆயுதங்கள் ஏற்கனவே இருக்கிறதே குறைக்கணும், ஒரு காலகட்டத்துல அது வந்து ஜீரோவா ஆயிடணும் அப்படிங்கிறது தான் அதனுடைய குறிக்கோளா இருந்தது. அப்படி இல்லாம இப்ப இவர் என்ன பண்றாருன்னா திருப்பியும் அணு ஆயுத சோதனையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறாரு. ப்ரொலிஃபரேஷன் பண்ணணுங்கிற, நான் ப்ரொலிஃபரேஷன்ல இருந்து ப்ரொலிஃபரேஷன் இன்னும் அதிகமாக்கணும், பெருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கு. அதுக்கு காரணம் அவர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்கா வந்து பல பத்தாண்டுகளாக, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து வச்சுக்கலாம் நம்ம, அதிலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகளாக அணு விஸ்தரிப்பு நடக்கல, சோதனைகள் அணு ஆயுத சோதனைகள் நடக்கல, இது மாதிரி டெட்டனேஷன் சொல்லுவாங்க அதெல்லாம் நடக்கல அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு நாங்க மட்டும் அதை வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றோம். ஆனா நார்த் கொரியா, சைனா, ரஷ்யா இவங்கெல்லாம் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வந்து அணு ஆயுத சோதனைகள்லாம் நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க, இது ஒரு தகாத செயல் அப்படிங்கிற சொல்லிட்டு கூடவே என்ன பண்ணிட்டாருன்னா மிக மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லிட்டார். அது என்ன அப்படின்னா, பாகிஸ்தானும் அணு ஆயுத சோதனைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டாரு. இப்ப பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனை நடத்திட்டாங்கன்னு உடனே அது இந்தியாவுக்கு கண்டிப்பா ஒரு ஒரு அதிர்ச்சியான தகவலும் ஆபத்தான தகவலாகவும் நம்ம பார்க்கலாம். சார், ஆபத்தான தகவல்னா இந்தியா அதுக்கான எதிர் வினை செய்ய முடியுமானா, ஓ பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒண்ணு நம்ம புரிஞ்சுக்கணும், இது அமெரிக்காவினுடைய அணு ஆயுதங்கள் தான் பாகிஸ்தான்ல இருந்தது. அதை தான் ஆபரேஷன் சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஓல வந்து என்ன பண்ணோம்னா அந்த கிரானா ஹில்ஸ், அதுக்கப்புறம் சர்கோதா ஏர்பேஸ், அதுக்கப்புறம் நூர்கான் ஏர்பேஸ், இதெல்லாம் அந்த ஏர்பேஸ்லாம் அணு ஆயுதங்களை எடுத்து செல்லக்கூடிய விமானங்களை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற எஃப் சிக்ஸ்டீன் வகைராக்களை வந்து அதுக்கான ஏற்பாடுகள் தான். அது எல்லாத்தையுமே இந்தியா தகர்த்து எரிந்து விட்டது. ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ள நடந்த இது வந்து உலகத்தையே அதிசயமா பார்க்க வச்சது. அது எல்லாமே நமக்கு தெரியும், அது நிறைய சொல்லியாச்சு. ஆக மொத்தம் அது எல்லாமே அமெரிக்கன் அசெட், பாகிஸ்தானுக்குன்னு சொந்தமா இது.
ஏப்ரல்ல பெஹல்காவில் நடந்த மிருகத்தனமான கொடூர செயலுக்கு பதிலடியாகத்தான் operation Sindoor one point zero இருந்தது. இப்ப சில்வர் பிளாட்டர்ல வச்சு கொடுக்கிற மாதிரி பாகிஸ்தான் தன்னுடைய நியூக்ளியர் டெஸ்ட் அணு ஆயுத சோதனையை நடத்துவதாக அறிவித்துள்ளார் Trump. இது ஆபரேஷன் சிந்தூர் டூ பாயிண்ட் ஓவுக்கு ஒரு அடித்தளமாக அமையக்கூடும். நம்மளுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்னுடைய பலவித பல தூதரகங்கள், வெளிநாட்டில் உள்ள தூதரகங்கள் இதை மேலும் முன்னெடுத்து செல்வார்கள், பரப்புரை செய்வார்கள். ஆக operation Sindoor two point O நடப்பதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக அமையும், அத்தாட்சியாக இருக்கும். யாரும் இதுல குறையும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி பரப்புரைகள் கண்டிப்பாக செய்யப்படும். நமது வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மூலமாகவும் பல தூதரகங்கள் மூலமாகவும் பல நாடுகளில் உள்ள அதிபர்களோடு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி செய்யப்படும், பரப்புரையும் செய்யப்படும். ஸோ ஆப்ரேஷன் சிந்தூரை ஏனோதானோன்னு எங்கள் மேலே இந்தியா தாக்குதல் நடத்துது அப்படின்னு சொல்றதுக்கான அருகதையே இல்லாமல் போய்விடும். சரி, இதுக்கு அடுத்ததை எப்ப இந்த அமெரிக்க அதிபர் Trump பாகிஸ்தானும் அணு ஆயுத சோதனை நடத்தி கொண்டிருக்கிறது, நடத்தும், மேலும் மேலும் நடத்தும் அப்படின்னும் போது உடனே Ministry of External Affairs India அவங்க வந்து அவர் அதனுடைய ஸ்போக்ஸ் பர்சன் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர் வந்து பிரஸ் மீட் வச்சு அதில் சொல்லிட்டார். என்ன அப்படின்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் தகுடுதத்தை நம்பர் ஒன், ரகசியமாக பலவிதமான அணு ஆயுதங்களை குவிச்சு வச்சிருக்காங்க, சோதனைகளும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்பர் ஒன். சரி, இது எல்லாமே யாரோடது அப்படின்னா பாகிஸ்தானோடதா அப்படின்னா அப்படி ஒன்றும் பெருசா பாகிஸ்தானுக்கு கிடையாது. அங்க வந்து ஒரு அணு சார்ந்த விஞ்ஞானி ஒருத்தர் இருந்தார், அவர் பேர் ஏ கியூ கான். இந்த ஏ கியூ கான் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா எல்லாமே வந்து இல்லீகல் நியூக்ளியர் ஆக்டிவிட்டிஸ் தான் நடத்திட்டு இருந்தாரு. அவருக்கு வந்து திருடி இருக்காரு. அதாவது அந்த டெக்னாலஜி, அதனுடைய சயின்ஸ் எல்லாத்தையுமே அந்த ஏ கியூ கான் அப்படிங்கிறது, அவர் ஒரு அட்டாமிக் சயின்டிஸ்ட், அவர் எல்லாத்தையுமே திருடி இருக்காரு. இவருக்கு யார் உதவி செஞ்சிருக்காங்கன்னா அப்போதிலிருந்தே வந்து சைனா உதவி செஞ்சிருக்கு, நார்த் கொரியா உதவி செஞ்சிருக்கு. இது முக்கியமான விஷயம் நமக்கு. இதை தவிர இதே ஏ கியூ கான் தான் ஈரானுக்கும் உதவி செஞ்சிருக்காரு. அவங்களுடைய அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்கும் சோதனைகள் செய்வதற்கும் இதே ஏ கியூ கான் மூலமா அங்கேயும் போயிருக்குங்கிறதும் ஒரு நம்பத்தகுந்த செய்தி இது. சரி, இத மாதிரி அந்த ஏ கியூ கானை பத்தி சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ஒரு கீழ்த்தரமான மனிதர், தகாத செயல்களை ஈடுபட்டு நொட்டோரியஸ்னு சொல்லக்கூடிய வகையில அவர் இந்த ஏ கியூ கான் ஒரு அட்டாமிக் சயின்ஸ் நம்மகிட்டையும் இருந்தார் அப்துல் கலாம் அவர்கள், மிசைல் மேன்னே சொல்றோம் நம்ம. அவரும் வந்து பொக்ரான்ல வாஜ்பாய் அரசு இருந்தபோது அணு சோதனை நடத்தின போது அவர் இருந்தார். அவர் தான் அதை எடுத்து முன்னெடுத்து செஞ்ச, தலைமை தாங்கி செஞ்சவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். ஓகே, ஆனால் அவருடைய கேரக்டர் வேற, இந்த ஏ கியூ கானுடைய கேரக்டர் வேற. இவர் போற்றி புகழப்படக்கூடியவர், அவர் வந்து நொட்டோரியஸ், கீழ்த்தரமான செயல்களை செய்ய. சரி, இதுல என்ன வேடிக்கை அப்படின்னா, நம்ம வந்து ஃபுல்லா ப்ரூவ் பண்ணிட்டோம் இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஒன் பாயிண்ட் ஜீரோல பாகிஸ்தானுக்குன்னு சொந்தமா எந்த அணு ஆயுதமும் கிடையாது, இது எல்லாமே அமெரிக்கா. அதனாலதான் அமெரிக்கா கொதிச்சு எழுந்து இந்தியா மேல பல விதமான, உடனே என்ன பண்ணாரு Trump, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான், நான் வந்து மோடியோட பேசிட்டேன், உடனே வந்து சீஸ் ஃபயர் வந்தாச்சு, சீஸ் ஃபயர் வந்தாச்சு அப்படி இப்படின்னா சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பொய் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவர் வந்து எஃப் சிக்ஸ்டீன் அடித்து வீழ்த்தப்பட்டதை இந்திய விமானப்படையினால மிசைல் அட்டாக்ல, அதுவும் குறிப்பா பிரம்மோஸ் அப்புறம் ஆகாஷ் தீர்னால, அது முதல்ல வந்து மூணுன்னாரு நாலுன்னாரு, இப்ப கிட்டத்தட்ட எட்டு வரைக்கும் வந்திருக்காரு. அது இன்னொரு வேடிக்கை என்ன அப்படின்னா, நாங்க வந்து ரஃபேல் விமானம் வீழ்த்தி விட்டோம் பாகிஸ்தான் சொல்லிக்கிட்டு இருந்தது, அஞ்சு விமானம் வீழ்த்திட்டோம் நாலு விமானம் வீழ்த்திட்டோம் நாங்கல்ல. இப்ப அதே பாகிஸ்தான் என்ன சொன்னா, அந்த விமானத்தினுடைய ஐடென்டிபிகேஷன் நம்பரை வச்சு இவங்க எல்லாம் ரோந்து வந்துட்டு இருக்காங்கன்ற சொல்றாங்க. ஆக மொத்தம் வீழ்த்திய விமானம் எப்படி திருப்பி ரோந்து வர முடியும்? எல்லையில பாகிஸ்தான் இந்தியா எல்லையில ரோந்து வந்துட்டு இருக்கு, எங்க நாங்க வந்து தகுந்த நடவடிக்கை எடுப்போம், எங்களுடைய வான் எல்லையில நீங்க கடந்து வந்தீங்கன்னா நாங்க நடவடிக்கை எடுப்போம், இதெல்லாம் இந்த விமானங்கள்லாம் வந்திருக்குன்னு அதனுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுக்கும்போது, நீங்க இதே நம்பரை தானே முன்னாடி சொன்னீங்க, இந்த ரஃபேல் விமானங்கள்லாம் சுட்டு வீழ்த்தப்பட்டு, அப்ப எப்ப அப்ப எல்லாமே பொய், அவ்வளவுதான். ரந்தீர் ஜெய்ஸ்வால் என்ன சொல்லிருக்காங்கன்னா, பாகிஸ்தானுடைய இந்த தகாத அணு ஆயுதங்கள் சார்ந்த நடவடிக்கைகள் எல்லாத்தையுமே உலக நாடுகள் பலதற்கும் ஐநா சபையிலையும் நாங்க எடுத்து முன்னெடுத்து வச்சிருக்கோம், அவங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டே வரோம். ஆனா அவங்க அதை பத்தி பெருசா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் பாகிஸ்தானுக்கே சப்போர்ட் பண்ணி. இப்ப திருப்பியும் ட்ரம்ப்பே சொல்லியிருக்காரு, பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனை செய்யுதுன்னு ட்ரம்ப்பே சொல்லியிருக்காரு. இதை வந்து எல்லா நாடுகளும் குறிப்பா இதை வந்து உணரணும், இதற்காக பாகிஸ்தானை அவங்க கண்டிக்கணும், அதன் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி Indian spokesperson ministry of external affair Randhir Jaiswal public மீட்டிங்ல சொல்லிட்டார். உடனே பாகிஸ்தான் பிடிச்சிச்சு. Trump அப்படி சொல்லலையாக்கும், பாகிஸ்தான் மேல அவர் எந்த குற்றச்சாட்டும் வைக்கல, அரே ஓப்பனா சொல்லியிருக்காரு, அப்புறம் என்ன குற்றச்சாட்டு வைக்கல. சரி, இதுக்கப்புறம் நாங்க கடைசியா செய்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல. அது எதனாலன்னா அந்த வாஜ்பாய் அரசு இருந்த போது புறக்காரன்ல அணு குண்டு வச்சாங்க, நாங்களும் செய்வோம்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு உதரம் ஒரு அணு ஆயுத சோதனை ஒண்ணு செஞ்சாங்க அவங்க. அது ஒரு பக்கம், அதெல்லாம் சும்மா வெட்டு வெட்டு தான் அதெல்லாம் ஓகே. அது அதுக்கப்புறம் நாங்க செய்யவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, Trump ஏன் வந்து திடீர்னு அமெரிக்கா மீண்டும் அணு ஆயுத சோதனைகளை கையெடுக்கும், அதை செய்யும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா, குறிப்பா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சைனாவோ இல்ல ரஷ்யாவோ, நார்த் கொரியா எப்பவுமே செஞ்சுக்கிட்டு இருக்க அடாவடித்தனமான நாடு அது. அவங்க வந்து அணு ஆயுத சோதனைகள், பலவிதமான மிசைல் டெஸ்ட் எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட குறி வந்து அமெரிக்காவை அழிச்சு ஒழிச்சிடணும் அப்படிங்கிறது தான்.
ஆனா சைனாவும் ரஷ்யாவும் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஸ்ட்ரிக்டா இந்த என்பிடி நியூக்ளியர் நான் ப்ரொலிஃபரேஷன் ட்ரீட்டியை ஃபாலோ பண்றோம், நாங்க அதை செய்யறது கிடையாது, எந்த சோதனையும் இது வரைக்கும். ஆனா ரஷ்யா சமீபத்துல என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, நல்லா கவனிங்க, ஒரு குரூஸ் மிசைல் புரேவெஸ்னிக் அப்படிங்கிறது பேர். அந்த குரூஸ் மிசைல அவங்க வந்து நியூக்ளியர் எனர்ஜியை யூஸ் பண்ணி, அணு சக்தியை யூஸ் பண்ணி அந்த மிசைலை வந்து விட்டுருக்காங்க. அது அணு ஆயுத சோதனை கிடையாது, அணு சக்தியை சார்ந்த சோதனை அது. அந்த சக்தியை யூ உபயோகித்து விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க வந்து ஒரு டார்பெடோ பொசைடன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொசைடனை பத்தி ஒரு சின்ன சுவாரஸ்யமான தகவலையும் சொல்றேன். அதையும் அண்டர் வாட்டர்ல யூஸ் பண்ணிருக்காங்க. இது எல்லாமே அணுசக்தியை உபயோகித்து செய்யப்பட்ட ஆயுதங்கள், அவை அணு ஆயுதங்கள் அல்ல. அந்த மாதிரி இப்ப ஒண்ணும் இல்லை, தாராப்பூர் அட்டாமிக் பவர் ஸ்டேஷன் இல்ல கூடங்குளம் அட்டாமிக், அங்க வந்து அணு சக்தியை உபயோகித்து மின்சாரம் தயாரிக்கப்படுது. நீ உடனே அணு ஆயுதம் யூஸ் சோதனை செஞ்சிட்டேன்னு சொல்ல முடியாது, டெட்டனேஷன் கிடையாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுதான் முக்கியமான செய்தி. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க, ரஷ்யா வந்து இதே மாதிரி சைனாவும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி செய்யக்கூடிய பல விதமான, இப்ப இந்தியா கூட இருக்கு, பிரம்மோசோ இல்ல வேற அந்த ரஃபேல் விமானம், இது எல்லாமே அணு ஆயுதங்களை தாங்கி செல்லக்கூடிய விமானம், போர் விமானங்கள், மிசைல்கள் எல்லாம் இருக்கும், பேலோட் அப்படிங்கிறது. ஆனா இந்தியா அதுக்காக அணு சோதனை செய்தது அப்படின்னு சொல்ல முடியாது. அதற்கான ஆயுதங்களை தாங்கி செல்லக்கூடிய வகையில நாங்க சோதனை செஞ்சுட்டு இருக்கோம். இதுதான் முக்கியமான செய்தி. இது இது சைனா செய்யுது, இது பிரான்ஸும் செய்யுது, அப்புறம் இந்தியாவும் செஞ்சிருக்காங்க, அதுக்கப்புறம் சைனா, ரஷ்யா செஞ்சிருக்கு. புரேவெஸ்னிக் மிசைல், பொசைடன் அப்படிங்கிறது வந்து டார்பெடோ, அண்டர் வாட்டர் டார்பெடோ. இந்த பொசைடன் பத்தி என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, இந்த இடத்துல நான் வந்து குறிப்பா நமது பார்வையாளரும் நண்பருமான அருணாச்சலம் ரங்கநாதன் அவர்கள்ட்ட ஒரு சிறிய வேண்டுகோள், இதை பத்தி நிறைய பேச சொல்லணும் நீங்க. பொசைடன் அப்படிங்கிறது வந்து கடலுக்கான கடவுள் கிரீக்ல. அதுதான் த பொசைடன் அட்வென்ச்சர்னு அப்படின்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலயோ எழுபத்தி ஏழுலயோ, நான் அப்போ வந்து காலேஜ் என்ட்ரான சமயம், எப்பயுமே ஆங்கில படங்கள்லாம் இந்தியா கொஞ்சம் லேட்டாக தான் வரும். இப்போ நான் பார்த்துருக்கேன், அது நல்லா இருக்கும். அந்த என்னன்னா, அந்த பொசைடன் அந்த கப்பல் வந்து தலைகீழ கவிழ்ந்துரும், அடிப்பக்கம் தண்ணீருக்கு மேலே இருக்கும், உள்பக்கம் எல்லாம் மேல் பக்கம் தண்ணி உள்ள போயிடும். அது அதுல இருந்து எப்படி மக்கள் தப்பிச்சு வராங்க என்னங்கிறது ஒரு அருமையான சினிமா அது, பொசைடன் அட்வென்ச்சர் அப்படின்னு பேர். அது வந்து ஒரு சரித்திர நிகழ்வு நடந்ததுங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டுல இங்கிலாந்தினுடைய குயின் மேரி அப்படின்னு ஒரு கப்பல் வந்து இது மாதிரி கடல்ல போயிட்டு இருக்கும்போது தொண்ணூறு அடி உயரமுள்ள ஒரு ரோக் வேவ் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதை வந்து அந்த கப்பலை வந்து அடிச்சிருக்கு. ஆனா அது ஒன்றும் பெருசா இந்த பொசைடன் அட்வென்ச்சர் சினிமால காமிச்சபடி அது செய்யல, வேற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ அதை பத்தின பல தகவல்களை, சுவாரஸ்யமான தகவல் கண்டிப்பா. ஏன்னா அருணாச்சலம் ரங்கநாதன் வந்து கடல் சார்ந்த அதில் பெரிய மெரின் இன்ஜினியராக இருந்திருக்காரு. அவருக்கு பல தகவல்கள் தெரிஞ்சிருக்கும். அதை பத்தின தகவல்கள் மேலும் நமது பார்வையாளர்களுக்கு பதிவிடுமாறு அவரை கேட்டுக்கிறேன். அவருடைய கமெண்ட் செக்ஷன்ல போட்டால் இன்னும் நல்ல புரிதல் நமக்கு ஏற்படும். இதை வந்து Trump இந்த மாதிரி நாங்கள் அமெரிக்காவுக்கு நான் பர்மிஷன் கொடுத்துட்டேன், உடனே அவங்க வந்து அணு ஆயுத சோதனைகள்லாம் செய்வாங்க அப்படின்னு எல்லாம் முடிவு செஞ்சு அறிவிப்பு வந்த உடனே ஏர்ஃபோர்ஸ் ஒன் ஏர்பிளேன்லேருந்து பண்ண உடனே புட்டின் வந்து ஐந்தாம் தேதி நவம்பர், இது நடந்தது அமெரிக்க அதிபர் சொன்னது இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ஒரே வாரத்துல புட்டின் என்ன பண்ணிருக்காரு, ரஷ்ய அதிபர் புட்டின் வந்து அவர் வந்து ஒரு செக்யூரிட்டி மீட் கவுன்சிலினுடைய மீட்டிங்ல மாஸ்கோல நடந்ததுல அவர் அறிவிப்பு செஞ்சிட்டார், ரஷ்யாவும் அணு ஆயுத சோதனைகளை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஃப் ஒரு கமா மாதிரி போட்டுறாரு. என்னன்னா, அமெரிக்கா முதலில் கையெடுத்து செய்தால் அதை தொடர்ந்து ரஷ்யா செய்யும், ஆனா ரஷ்யா தன்னிச்சையாக தானாவே அணு ஆயுத சோதனை செய்யும் அப்படின்னு தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. இதுதான் ஸ்டேட்ஸ்மேன்ஷிப் அப்படிங்கிறது. நீ வாயால வந்து இது பண்ற, த்ரெட்டன் பண்ற, பயமுறுத்துற, நீ வந்து பயமுறுத்துறத செயல்ல கொண்டு வந்தனா நானும் செய்ய சார், நான் உன்ன மாதிரி பயமுறுத்தலாம் நான் செய்ய மாட்டேன், நீ செஞ்சா அதற்கு எதிர்வா நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி விளாடிமிர் புட்டின் ரஷ்ய அதிபர் ஒரு அறிக்கை கொடுத்தார். உடனே உலகம் ஃபுல்லும் பயந்துட்டாங்க. என்ன ஆச்சுன்னா, ஏன் அப்படின்னா அணு ஆயுதங்கள் பெருகிக்கிட்டே வந்ததுன்னா என்னைக்காவது ஏதாவது ஒரு rogue ruler of any country வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது யார் மேலேயா தூக்கி போட்டுருவாங்க, அது பேரழிவு உண்டாக்கக்கூடியது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இப்பவே என்ன சொல்லிட்டு இருக்காங்க இந்த அடிப்படைவாதிகள், பயங்கரவாதிகள், குறிப்பா பாகிஸ்தானை தான் சொல்றாங்க. அண்ணா அந்த நாடு தான் வந்து இந்த, அதே மாதிரி நார்த் கொரியா மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இந்த மாதிரி அடிப்படைவாதிகள், ரேடிகல்ஸ் சொல்லக்கூடியவங்க, பயங்கரவாதிகள் கையில அணு ஆயுதம் போயிடுச்சுன்னா என்ன செய்யறது? இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான, உலகத்திற்கு பல நாடுகளுக்கு கேடு விளைவிக்கும் ஆபத்தானது, கேடு அழிவு விளைவிக்கக்கூடியது அப்படிங்கிற இதுல சொல்லிருக்காங்க. உடனே என்ன பண்ணிட்டாருன்னா, எப்பவுமே இந்த மாதிரி ஒரு பதட்டமான, மிக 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 அதிக அளவுல பதட்டமான சூழ்நிலை உடனே யாராவது அதை வந்து கொஞ்சம் அது மேல கொஞ்சம் அந்த நெரு நெருப்பு மாதிரி அது மேல தண்ணீர் தெளிச்சு அதை கொஞ்சம் கூல் டவுன் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி அமெரிக்காவினுடைய எனர்ஜி செக்ரட்டரி கிறிஸ் ரைட் அப்படிங்கிறவர் வந்து உடனே அவர் வந்து சொல்லிட்டாரு, இந்த மாதிரி இல்ல இல்ல Trump வந்து அந்த மாதிரி சொல்லல, அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க வந்து நியூக்ளியர் வெப்பன் சிஸ்டத்தை வந்து நாங்க சோதனைக்கு உட்படுத்த போறது கிடையாது, அதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் எப்படி எப்படி இருக்குங்கிறத தான் ஆராய்ச்சி செய்வோம் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன்ஸ்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்பக்கட்டு கட்டுற மாதிரி ஒரு சொல்லி முடிச்சிருக்காரு இப்போதைக்கு. ஆனால் அமெரிக்கா மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுட்டு வருது பொருளாதார ரீதியாக. ரிசெஷன் இன் அமெரிக்கா, அதை பத்தி பல தகவல்கள் எடுத்து வச்சு உங்க கூட ஷேர் பண்றேன். அப்போ உங்களுக்கு அமெரிக்கா வந்து இனிமே தன்னுடைய அந்த சட்டாம்பிள்ளை அப்படின்னு உலகத்துக்கே ஒரு தாதா அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமா அது அப்படியே உடஞ்சுக்கிட்டே வருது. அதை பத்தி பல பேர் பல விதமா பேசிருக்காங்க. ரிஷி சுனாக் கூட சொல்லியிருக்காரு, அமெரிக்கா வந்து இனிமே யூனிபோலார்னு நினைக்கக்கூடாது, இது மல்டி போலாரா மாறிக்கிட்டு வருதுலாம். முன்னாள் பிரதம மந்திரி, இங்கிலாந்தினுடைய பிரதம மந்திரி ரிஷி சுனாக், இந்தியர் தான் அவர், அவர் கூட சொல்லியிருக்காரு. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அவரும் சொல்லியிருக்காரு. ஸோ இது மாதிரி பல தகவல்கள். அதனால என்னன்னா அமெரிக்கா வந்து ஏதாவது ஒரு, அதாவது ஒரு டிராமா பாஜி அப்படின்வாங்க அது மாதிரி, அந்த மாதிரி எதையாவது செஞ்சு உலகத்தை திரும்பவும் மீண்டும் மீண்டும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வைத்துக் கொள்ள முடியுமா அப்படிங்கிறது அவங்களுடைய. இதுக்காகத்தான் என்ன பண்ணாங்கன்னா, போன ஒரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன், வெனிசுவேலா மேல தாக்குதல் நடத்துவதாக இருந்தது அமெரிக்கா. இப்ப அது கொஞ்சம் அப்படியே வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த இதை செய்யறேன்னு சொல்லிட்டு அதை காலதாமதப்படுத்திட்டு நம்மளுடைய அட்டென்ஷன் எல்லாம் வெனிசுவேலால இருக்கும்போது அவங்க வேற ஒரு நாட்டு மேல தாக்குதலுக்கான ஏற்பாடுகளை கையில எடுத்து செய்யவும் ஆரம்பிச்சுட்டாங்கிறது தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத ஒரு வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். அடுத்த வீடியோ கூட இருக்கலாம் அது. ஸோ உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ இந்த வீடியோல இந்த அணு ஆயுத போட்டி பந்தயம் அதிகரிச்சதுன்னா மனித குலத்திற்கு மிகப்பெரிய அழிவு வரும். இதுல முக்கியமா என்னன்னா, இந்த Trump வெளியே போனாதான் நல்லது. அதுதான் ஒரு விதத்துல எனக்கு படுது. அந்த மாதிரி என்ன சார் இப்படி ஒரேடியா பல்ட்டி அடிச்சிட்டிங்கன்னா, இல்லை, ஆரம்பத்திலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், அவர் நல்லா சம்பாதிச்சிட்டு இருக்காரு. அவரும் அவர் குடும்பத்தாரும் கிரிப்டோ கரன்சியில எக்கச்சக்கமா சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அதனால அவர் வந்து ஒரு நல்ல அதிபரா இந்த இரண்டாவது முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட போது இல்லை அப்படிங்கிறத தெள்ள தெளிவான உண்மை. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.